கொட்டாஞ்சேனை பகுதியில் தொலைபேசி விற்பனை நிலையத்திலிருந்த சிவலிங்கம் சசிகுமார் என்ற நபர் நேற்றிரவு சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் சென்ற நிலையில் போலீசார் அவர்களை மடக்கி பிடித்தனர்.
වෙඩි තැබීම සිදු කළ අපරාධකරුවන් යතුරුපැදියෙන් පලා යමින් සිටියදී පොලිස් නිලධාරීන් විසින් හඹා ගොස් ඔවුන් අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කළා.
துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற போது போலீசார் அவர்களை துரத்திச் சென்று கைது செய்தனர்.
ඒ අනුව එම අපරාධකරුවන් දෙදෙනා එම ඝාතනය සඳහා භාවිතා කරන ලද ගිනි අවිය සහ යතුරුපැදිය පොලිස් භාරයට ගනු ලැබුවා.
அவர்கள் இந்த கொலைக்காக பயன்படுத்திய துப்பாக்கி மற்றும் மோட்டார் சைக்கிள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது.
කෙසේ වුවත් ඉන් අනතුරුව ඊයේ දින රාත්‍රී කාලයේදී මොවුන් විසින් සඟවා තිබූ අවි ආයුධ පිළිබඳ පොලිසියට ප්‍රකාශ කිරීමෙන් පසු එම ස්ථානය වෙත ගමන් කිරීමෙන් පසුව ඔවුන් විසින් පොලිස් නිලධාරීන්ගේ ගිනි අවි උදුරාගෙන පොලිස් නිලධාරීන්ට වෙඩි තැබීමට උත්සාහ දරා තිබෙනවා.
பின்னர் நேற்று இரவு அவர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்கள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் அந்த இடத்திற்கு சென்றபோது அவர்கள் போலீசாரின் துப்பாக்கி பறித்து போலீசார் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முயன்றுள்ளனர். அதன்போது போலீசார் தமது உயிர் பாதுகாப்புக்காக மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் இவ்விருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தனர்.
එහිදී පොලිස් නිලධාරීන් විසින් ජීවිත ආරක්ෂාව සඳහා එල්ල කරන ලද වෙඩි පහරින් මෙම පුද්ගලයන් දෙදෙනා තුවාල ලබා රෝහල්ගත කිරීමෙන් අනතුරුව ජීවිතක්ෂයට පත්ව තිබෙනවා.
இதில் காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
එමෙන්ම මෙහිදී තුවාලලදී පොලිස් කොස්තාපල්වරයෙක් මේ වන විට කොළඹ ජාතික රෝහලට අනුයුක්ත ප්‍රතිකාර ලබමින් පවතිනවා. මෙම සිදුවීම පිළිබඳව මහේස්ත්‍රාත් පරීක්ෂණයක් අද දින සිදු කිරීමට නියමිතයි.
கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சிவலிங்கம் சசிகுமாரின் உறவினர்கள் பொருளை போலீஸ் மையவாடி வளாகத்திற்கு வருகை தந்திருந்தனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி மற்றும் அவரை புத்தளத்திற்கு அழைத்துச் சென்ற வேனின் சாரதி ஆகியோரிடம் தொடர்ந்து விசாரணை செய்ய பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்தது. அதற்கமைய இந்த சந்தேக நபர்களை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்க பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியது. இந்திய உளவு பிரிவால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட குற்றச் செயல்களோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் அமில சந்திரா நந்த எனப்படும் நாரகன்பிட்ட அமில என்ற சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய வேண்டுமென போலீசார் இங்கு தெரிவித்தனர். சந்தேக நபருக்கு எதிராக நாட்டின் பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்குகள் காணப்படுவதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது. முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.